தொலபுல் இல்மு தாலிபு உலமாவிடமிருந்து, சரியான அஹ்லு சுன்னாவிடமிருந்து எடுக்கணும். பித்அத்வாதிகள் இருந்து எடுக்கக்கூடாது. வழிகட்ட சிந்தனைகள், பிரிவினைவாதங்கள், குர்ஆன் ஹதீஸ்க்கு மனைச்சியான விளக்கங்கள், தான் தோன்றித்தனமான ஃபத்வாக்கள், அரசியல் உணர்ச்சி வசப்படுறது, கூட்டத்தை உருவாக்குதல், இதிலிருந்து எடுக்கிறது இல்லை. அஹ்லு சுன்னாவுடைய கல்விங்கிறது தூய்மையான சரியான மூத்த உலமாக்கள், ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா, ஷேக் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லா, ஷேக் உதைமீன் ரஹிமஹுல்லா, வாழ்ந்து கொண்டிருக்கிற அறிஞர்கள் ஷேக் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா, இந்த இப்ப மூத்தானாங்க 3 நாள் 4 நாளைக்கு முன்னாடி, ஷேக் அப்துல் அசீஸ் ஆலு ஷேக், இந்த மாதிரி சவுதியில் மட்டும் இல்லை மற்ற நாடுகள் இருக்கிறாங்க. அஹ்லு சுன்னாவுடைய சரியான சலஃபி அகீதாவுல உள்ள உலமாக்கள் கல்வி எடுங்க, அப்ப தெரியும் சுப்ஹானல்லாஹ், இது எதுவுமே தெரியாம நம்ம எதோ என்னென்னமோ பயான் கேட்டு இப்படியே ஓடிட்டு இருந்து ஒரு சின்ன சின்ன ஃபிக்கு கூட நமக்கு அறிவு இல்லாம போயிடுச்சே, ஒரு சின்ன சின்ன சட்டம் கூட தெரியாம போச்சே நினைச்சு பார்ப்பீங்க. இப்ப நான் அந்த உலமாக்கள் சொல்றதான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இப்ப உங்களுக்கு புதுசு புதுசா 4 விஷயம் தெரிஞ்சிச்சு, ஓ இல்முங்கிறது இவ்வளவா, இந்த விஷயங்கள் கூட நான் தெரியாம இருந்திருக்கேனா அப்படின்னு நினைச்சு பாருங்க. அப்ப உலமாக்களுடைய வறுமை தெரியும். ஏன்னா உலமாக்கள் இருந்து நான் உங்களுக்கு சொல்றேன். இதுதான் கல்வி எடுக்கிற முறை. அதுக்கு மூத்த உலமாக்கள்கிட்ட நீங்க தேடணும், நிதானத்தை கடைபிடிக்கணும், பொறுமையை இஸ்திகாமத்து இருக்கணும், அல்லாஹ்வுக்காக அர்ப்பணிக்கணும், நேரங்களை வீணடிக்க கூடாது. வெட்டியா மொபைல் இருக்கிறது அதெல்லாம் விட்டுறணும். தேவையில்லாம ஷார்ட்ஸ், ரீல்ஸ், அது இது பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஏதோ ஒரு வீடியோவா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணு, உடனே அவன் சப்ஸ்கிரைப் பண்றது, அவன் என்னென்ன என்னென்ன திங்கிறானோ என்னென்ன சமைக்கிறானோ அதையே பார்த்துக்கிட்டு இருக்கிறது, அவன் எங்கெங்க போய் திங்கிறான், என்னென்ன செய்யறான், என்னெல்லாம் ஆடுறான், அதையே பார்த்துக்கிட்டு இருக்கிறது. தேவையில்லாத ஃபித்னாக்கள், சும்மா சும்மா ரிலாக்ஸுக்கு கேட்டா சும்மா time pass, time pass, time பாஸுக்காக எல்லாம் படைக்கல. ஹலாலான முறையில் வாழணும், ஃபித்னாவை பார்க்கக்கூடாது. அதுல டைம் பாஸ் இல்லை, அது நரகத்திலிருந்து நம்ம பாஸ் பண்ண முடியாது, நரகத்தில் கீழே விழுந்துரும், அவ்வளவு. நரகத்துல கீழே கொக்கி தூக்கி பிடிச்சி போட்டுரும். நரகத்தின் முதுகு மீது அல்லாஹ் ஒரு பாலத்தை போடுறான். முடியை விட மெல்லியது, வாளை விட கூர்மையானது, எப்படி போறது? நேரம் எல்லாம் நிறைய ஹலாலான முறையில மார்க்க வரம்பு கூப்பிட்டு நமக்குன்னு சரியான கட்டுப்பாட்டோடு அல்லாஹ்வோட உதவி தேடி சைத்தானிய தனங்களை விட்டு விலகி தேவைக்கு பயன்படுத்தும். இப்போ கணவர்கிட்ட பேசணுமா, அந்த டைம் பேசணும், ஓகே போதும், மொபைல் தூக்கி வை. பிள்ளைகளுக்கு தேவையான அளவுக்கு சில விஷயங்கள் கல்வி ரீதியா ஒரு உதவி செய்யணும், அப்போ மொபைலில் இதாம்மா பக்கத்தில் உட்காந்து ஹெல்ப் பண்ணுங்க, போதும், அதுக்கு மேலே மொபைல் தேவையில்லை.
இப்படி ஒரு லிமிட்டடா நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா நம்மை காப்பாத்திடுவான். இல்லைன்னா நினைச்சா வராருங்க, எனக்கு ஒரு ஃபோன் வாங்கிட்டு வரேன்னு இருக்காரு. என்ன ஃபோனுமா? அது ஐபோன். உண்மையிலே ஐபோன்னா என்ன? ஐபோன், ஐபோன், ஐபோனுங்கிறது நீங்க சொல்ற ஐபோன் இல்ல, ஐபோன். என்ன ஐபோன்? இந்த கண்ணு என்னென்னவோ பார்க்கறதுக்கு, என்னென்னவோ பிடிக்கிறதுக்கு போன். இதுதான் ஐபோன். இந்த ஐபோன் எதுக்கு தேவை? அது வீடியோ அவ்வளோ கிளாரிட்டி, அது சவுண்ட் அவ்வளோ கிளாரிட்டி. எதுக்கு ஐபோன் அவ்வளோ எதுக்கு தேவை? இப்போ வச்சிருக்கிறதுல வீடியோ கால்ஸ் சகோதரர்கள்ட்ட, கணவர்கிட்ட, மனைவிட்ட பேச அது போதுமானதா? போதும். அஸ்ஸலாமு அலைக்கும், வலைக்கும் சலாம், போதும். நல்லா இருக்கியாமா? நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். என்னம்மா செய்தா? சாப்பிட்டியா? நான் சாப்பிடாம இருப்பேனாங்க, முடிஞ்சு போச்சு. அல்ஹம்துலில்லாஹ். பிஸ்மில்லா சொன்னியாமா? இன்னைக்கு மறந்துட்டேன், நாளையிலிருந்து மறக்காம பிஸ்மில்லா நடுக்க மறந்துட்டா நான் வந்து பிஸ்மில்லா எவ்வளவு ஆக்கிறது சொல்லிடுறேங்க. இதெல்லாம் எப்படிங்க பேசுவோம்? இதெல்லாம் நாங்க பேசுனதே வரலாறுல இல்லைங்க. என்ன உஸ்தாத் இதெல்லாம் சொல்றீங்க? இதெல்லாம் நாங்க பேசுனதே இல்லை வாழ்க்கையில. என் கணவரும் வந்து சாப்பிட்டியாமான்னு கேட்பாரு, பிஸ்மில்லா சொன்னியான்னு கேட்டதே இல்லைங்க 40 வருஷமா. இதுதான் நம்ம வாழ்க்கை. புள்ளைகிட்ட கேட்போம், பிஸ்மில்லா சொன்னியாமா? எப்பவுமே பெரியவங்க பிஸ்மில்லா எல்லாருமே சொல்லிடுவோம்னு நம்பிக்கை. சின்ன பிள்ளைங்க மட்டும் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லா மறந்து விட்டால் பிஸ்மில்லா அவ்வளவு ஆகிர்வு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்களா? இன்னைக்கு பாருங்க, ஒரு ஒது செய்யும் போது தண்ணீர் வீணாக்காம பண்றோமா? என்னென்ன பேசுவோம், எவ்வளோ முசீபத்து பலாக்கள் எல்லாம் காதுல போட்டுக்கிறது, பார்த்துக்கிட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்றோம். ஒதுவை செய்யும் போது தண்ணீரை வீணாக்காமல் செய்யற அளவுக்கு நம்ம தர்த்தீபா அதபோடு இருக்கிறோமா? நம்ம பிள்ளைக்கு பார்க்குறோமா, அம்மா தண்ணி வீணாக்குற கம்மி பண்ணு, இவ்வளோ தண்ணியில பண்ணணும், எப்படி பண்றது சொல்லி கொடுங்க. இவ்வளோ தண்ணி, இந்த தண்ணி இவ்வளோ போதும் புதுசு இருக்கு. என்னங்க எப்படி போதுங்கிறீங்க? இவ்வளோ இதுக்கு கீழே இந்த அளவுக்கு தண்ணியில ஒது செய்து காட்டுறீங்க. வாவ் அகாடமியில வீடியோ இருக்கு, போய் பாருங்க. போன வருஷம் தான், போன வருஷம் முந்தின வருஷம் போன வருஷம் மஸ்கட்ல இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு ஒரு நோன்பு திறந்துட்டு, ரமதான்ல தான் நோன்பு திறந்துட்டு இதே மாதிரி பாட்டில் தான் கொடுத்தாங்க. நான் சொன்னேன், தண்ணீர் வீணாக்கூடாது, அதுக்கு அவ்வளவுதான் பண்ணணுமா? அப்படி அல்ல, ஆனா பண்ண முடியும். உதுவுடைய உறுப்புகள் நனைவது, ஈரம் ஆகுவது, ஒது நிறைவேறிடும். குறைஞ்சபட்சம் இவ்வளவு பண்ண முடியும். ஆனா ஒருத்தர் ஒரு ஆட்டை குளிப்பாட்டுற அளவுக்கு தண்ணீர் வீணாக்கணும். எவ்வளவு? ஒரு ஆட்டை குளிப்பாட்டுறது ஏன் உதாரணம் சொல்றேங்கிட்டா, யானை குளிக்கிற தண்ணியா நான் குளிப்பீங்க அப்படின்னு சொல்லி குளிக்கிறார் ஒருத்தர். அப்படி திறந்து விட்டு ஊத்து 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 கடைசியில ஊத்திட்டே இருக்கும்போது விழுந்துருவார்.
வழுக்கி விழுந்துருவார். ஏன்னா அந்த தண்ணியில தான் சோப்பையும் போட்டு சோப்பு நுரையும் கீழே போட்டு அந்த சோப்பு நுரையில வழுக்கி விழுது. இன்னைக்கு இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, நம்முடைய லைஃப் எப்படி போயிட்டு இருக்குது பாருங்க. இந்த சின்ன விஷயங்கள்ல கூட நம்முடைய அதவு வரலன்னா என்னங்க இல்மு நாம் படிச்சு நாம என்ன அமல் செய்து, அமல்னாவே நம்ம என்ன நினைக்கிறோம், நான் தஹஜ்ஜுத் தொழுருக்கேன்னா அமல், ஆமா ஆமா அது அமல் தாங்க, தஹஜ்ஜுத் தொழுருக்கு அமல் ஓகே அல்ஹம்துலில்லாஹ். ஆனா நீங்க தஹஜ்ஜுத்துக்கு எழுந்த நேரத்துல தண்ணியை பயன்படுத்தினீங்களே, அந்த தண்ணி அந்த ஒரு நாள் முழுக்க உங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் பயன்படுத்திருக்கலாம். நீங்க ஏன் அவ்வளவு தண்ணி வீணாக்குனீங்க? ஒது செய்தீங்களே, ஏன் அவ்வளவு தண்ணி வீணாக்குனீங்க? ஒதுவுக்கு அவ்வளவு தண்ணி தேவையா? இல்லையே. அப்போ ஒரு ஆட்டை குளிப்பாட்டுற அளவுக்கு தண்ணீரை வந்து ஒது செய்யறதுக்கு பயன்படுத்திட்டு, ஒரு யானையை குளிப்பாட்டுற அளவுக்குள்ள தண்ணியை எடுத்து நான் குளிச்சுட்டு நான் வந்து தண்ணீரை சிக்கனமா பயன்படுத்துறேங்கன்னு சொன்னா அது என்ன அர்த்தம்? இதுல கூட நம்ம சரியில்லைன்னு சகோதர சகோதரிகளே புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஃபிக்ஹு, மார்க்கத்தை புரியுங்க, அமல் செய்யுங்க. ஒவ்வொன்றிலும் அது கற்றதை அமல் செய்யறதுன்னு அதானங்க, கற்றதை அமல் செய்யறது. இவ்வளோன்னு தண்ணியில ஒது செய்தரலாம், கொஞ்சம் லைட்டா கழுவுறது, வாய்க்கு மூக்கு நனையிறது, எடுத்து இது பண்றது, மசகு ஈரக்கையில மசகு திரும்ப தொட முடிச்சிச்சு, அவ்வளவுதான். வீடியோ இருக்குது, போய் பாருங்க. பிள்ளைங்களுக்கு காட்டுவேன், பாருமா நான் இவ்வளோ தண்ணி எடுத்தேன்னா இப்போ எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க. எப்படி ஈரமான போதும் எடுத்து ஊத்து ஊத்து. இது வந்து ஒரு வித நோய். அது அதை பாருங்க, சிலருக்கு இந்த வசுவாசம் இருக்குது. இந்த வசுவாசம் என்னன்னா, நான் கழுவுனேனானே எனக்கு சந்தேகம் இருக்கு, அதனால ஊத்திக்கிட்டே இருக்கிறது, திரும்ப திரும்ப ஊத்துறது, திரும்ப திரும்ப ஊத்துறது. இது சிலர் பைத்துல் ஹலா போனாலும் அங்க தண்ணியை ஊத்திக்கிட்டே இருப்பாங்க, சவுண்டு வந்துகிட்டே இருக்கு, என்ன வெளியே வர மாட்டேங்குது, எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் தண்ணியை ஊத்துற சத்தம் கழுவிட்டாருன்னு நினைச்சேன். ஆஹா, அது ஒரு நோய். அது அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தரணும், அல்லாஹ்வுக்கு பயப்படணும். இப்படி தண்ணி தேவையான அளவுக்கு பயன்படுத்தணுமா, முடிச்சோமா. அதுவும் ரெஸ்ட் ரூம்ல நிறைய நேரம் இருக்கவே கூடாது. அது சைத்தான் இருக்கிற இடம். ஆண் பெண் சைத்தான், ஒரு சைத்தான் இல்ல, ஜெண்டர்ல ரெண்டு ஜெண்டர் இருக்குது அங்க. என்ன துவா ஓதுறாங்க உள்ள போறதுக்கு முன்னாடி? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயிஸ். கெட்ட ஆண் பெண் சைத்தான்களை விட்டு அல்லாஹ்வே உன்னிடம் பாதுகாப்பு தேடுன்னு சொல்லிட்டு தான் உள்ள போறோம். அப்ப அங்க யார் இருக்கா உள்ள? அங்க யார் இருக்கா? கெட்ட ஆண் பெண் சைத்தான்கள் இருக்குது. மணிக்கணக்கில் அங்க இருக்கலாமா? அங்கேயே ஒரு டெக்கரேஷன் செட்டு, அந்த மேக்கப் செட்டு எல்லாத்தையும் வச்சு எல்லாம் முடிச்சு எல்லாம் அப்பி எல்லாம் முடிஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு தான் வெளியே வர்றதா? அங்க இருக்கிற கழிவறையில உட்காந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு நோ. கழிவறைங்கிறது போனோமா சீக்கிரம் வந்துடணும், முடிச்சோமா வந்துடணும். தண்ணி வீணாக்குறது தேவையான அளவுக்கு பயன்படுத்தணும். தண்ணீர் வீணாக்கணும்னு சொன்னாங்க, பார்த்தா அங்க எல்லாம் வீணா போனது இருக்கு. அப்படி இல்லை, நஜீஸை விட்டுட்டு வர்றதில்லை, நல்லா தண்ணி அடிக்கணும். ஆனா தண்ணி வீணாக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்போ எவ்வளோ விஷயங்கள்ல சகோதரிகளே நாம இந்த சின்ன சின்ன விஷயங்களை கூட நான் ஏன் நினைவூட்டுறேன், இதுதான் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற அன்றாட விஷயங்கள். அன்றாட என்ன, காலையில் எழுந்தா முதல்ல நம்ம கை வைக்கிறது தண்ணியில தான் இருக்கும். வேற என்ன இருக்கும்? தண்ணீர் இல்லாம நம்ம பல்லு விளக்க முடியுமா? ஒது செய்ய முடியுமா? கழுவ முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது. தண்ணீருடைய விஷயத்துல நம்ம சரியில்லை, வஸ்வாசோட இருந்துகிட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வோட பாதுகாப்பு தேடணும். தொழுகை, நம்முடைய தொழுகைகள் சரி இருக்கிறது இல்லை, அதுல ஹுஷூ இருக்கிறது இல்லை, உள்ளச்சம் இல்லாம போகுது. ஏன் தெரியுமா? ஹுஷூ நாசமா இருக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? மொபைல். நிறைய நீங்க வந்து இந்த உலக விஷயங்களை எல்லாம் உள்ள போட்டுக்கிட்டே இருந்தா தொழுகையில் என்னங்க ஞாபகம் வரும்? இதுதான் வரும். ஆகவேதான் நம்முடைய சலஃப்ல ஒரு பிரபலமான ஒரு கூற்று இருக்குது, ஒரு ஸ்டேட்மெண்ட். ஒருவர் தொழுகைக்கு வெளியே எப்படி இருக்கிறாரோ அப்படித்தான் தொழுகைக்கு உள்ளே இருப்பார். தொழுகைக்கு வெளியே நீங்க நிறைய அந்த உலகத்தையே எடுத்துக்கிட்டு எல்லாம் உள்ள போடுறீங்கன்னு வைங்க, தொழுகைக்கு உள்ளே போனப்பறம் அல்லாஹ் அக்பர்னோடனே எதுல பழகி இருக்கும் வெளியே யோசிச்சு பாருங்க. 24 ஹவர்ஸ் 5 வேளை தொழுகைக்கு ஒரு வக்து தொழுகைக்கு ஒரு 2 ரக்காயத்தோ 4 ரக்காயத்தோ அதுக்கு 10 நிமிஷம்னு வைங்க, 10 நிமிஷமே வைங்க. அந்த 2 ரக்காய் தொழுகை 4 ரக்காய் தொழுகை 10 நிமிஷம். 5 ஃபர்லு தொழுகைக்கு மட்டும் 50 நிமிஷம் கழிச்சிருங்க. அப்போ 50 நிமிஷத்தை கழிச்சிட்டு மீதி 24 மணி நேரத்துல மிச்சம் எவ்வளவு இருக்குது? 23.10. இந்த 23.10ல நம்ம தூங்கினது ஒரு 8 மணி நேரமோ இல்லை 10 மணி நேரமோ கழிச்சிருங்க. 23ல 10 கழிச்சிருங்க, 13 மணி நேரம். இந்த 13 மணி நேரத்துல இந்த உலகத்துடைய ஃபித்னாக்கள்ல குறைஞ்சபட்சம் இன்னைக்கு சாதாரண மொபைல்ல இருக்கிறவங்களுடைய டைமிங் ஒரு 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 எவ்வளவு நேரம் அந்த மொபைல் எடுத்து எவ்வளவு நேரம் யூஸ் பண்ணிப்பார், எவ்வளவு நேரம் வந்து ஃபேஸ்புக் போனார், எவ்வளவு நேரம் வாட்ஸ்அப் போனார், எவ்வளவு நேரம் வந்து ட்விட்டர் போனார், எவ்வளவு இன்ஸ்டாகிராம் போனார், எவ்வளவு நேரம் வந்து யூடியூப் போனார், இப்படிலாம் அந்த டைமிங்கை உங்களுடைய ஃபோன்கள்லேயே எல்லாம் தெரியும், யாருக்கும் தெரியாமலாம் இருக்காது. அந்த டைமை பார்க்க முடியும். பார்த்தா இன்னைக்கு ஆவரேஜா முஸ்லீம் மக்கள்கிட்டயே அவங்களுடைய டைம் இந்த ஃபோனில் எவ்வளோ நேரம் இப்படி ஆன்லைனில் போயிருக்குன்னு பார்த்தா மினிமம் 3 மணி நேரம். மினிமம் 3 மணி நேரம். இது பொதுவாக காப்பீர்கள் ஒரு சினிமா பார்க்குற நேரத்தை விட அதிகம். ஏன்னா நான் சொல்றது சாதாரண 3 மணி நேரம், இதை விட 5 மணி நேரம் 8 மணி நேரத்தில் ஃபோனில் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. சினிமா பார்க்குறவங்க கூட இன்னைக்கு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் அதிகபட்சம் பார்த்துட்டு முடிச்சிடறான்னு வைங்க. அதை விட ஒரு சினிமால பார்க்கறத விட அசிங்கங்களை கூடுதலான ஃபித்னாக்களையும் இன்னைக்கு ஃபோன்ல தேட்டருக்கு போகாம நிறைய பேர் பார்க்கறாங்க. அப்போ இவ்வளவு உலகத்துல பலா முசீபத்தை எல்லாம் போன்ல பார்த்துட்டு டைம் அதுலயே ஓட்டிட்டு இருந்துட்டு அல்லாஹு அக்பர் அப்படின்னோன்னு என்ன வரும்? அவன் திண்டதான் அவன் கண்ணுக்கு வரும்.
அப்படின்னு அவன் திண்டது, அவன் என்ன கடிச்சு சாப்பிட்டான், வாவ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், பாத்தீங்களா, வாவ் வந்துடும். இதுதான் ஷைத்தான் போடுவான், மனசெல்லாம் அதெல்லாம் போடுவான். ஆகவே சகோதரர்களே சகோதரிகளே, ஆகவே இல்முடைய தேடலுங்கிறது நாம சும்மா வந்து நானும் 4 ஹதீஸை கேட்டேன் 4 குர்ஆன் ஆயத்தை கேட்டேங்கிறதுல இல்லை. நாம் அதை உள்வாங்கி அப்ளை செய்யணும், அமல் செய்யணும், அதன் பக்கம் நம்ம அல்லாஹ்வுக்கு அஞ்சணும், நம்முடைய வாழ்க்கையை மாத்துறதுக்கு நம்ம உறுதி போடணும், உறுதி கொள்ளணும். என்னுடைய வாழ்க்கையில நான் இனிமேல் முதல்ல இந்த ஃபித்னா, மொபைலுடைய ஃபித்னா விட்டு தூரமா இருக்கிறேன். எனக்கு தேவைன்னா மட்டும் இந்த குறிப்பிட்ட விஷயத்துக்கு மட்டும் தான் எடுப்பேன். முதல்ல இந்தந்த ஆப்ஸ் இதெல்லாம் தேவையில்லாத நான் எடுத்து விடுறேன், அன்இன்ஸ்டால் பண்றேன். இந்தந்த தேவையில்லாத நான் சப்ஸ்கிரைப் பண்ண இந்தந்த தேவையில்லாத சேனலுக்கெல்லாம் நான் அன்சப்ஸ்கிரைப் பண்றேன். இப்படின்னு எல்லா அந்த நோட்டிஃபிகேஷன் தேவையில்லாம நோட்டிஃபிகேஷனை முதல்ல மூடுங்க. நோட்டிஃபிகேஷன் தான் உங்களை கொட்டுறது, உங்களை நோண்டி விடுறதுன்னு அர்த்தம். நோட்டிஃபிகேஷனுக்கு பேரு நோண்டி விடுதல்னு அர்த்தம். வேற என்ன? போன் எடுத்தாலே நோட்டிஃபிகேஷன், அப்ப என்ன நோண்டுறது? இந்தா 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 பாரு பாரு, இதை பாரு இதை பாரு, இதை கிளிக் பண்ணு. முதல்ல நோட்டிஃபிகேஷன் மொத்தமா லாக் பண்ணுங்க. எந்த நோட்டிஃபிகேஷன் எனக்கு வர தேவையில்லைங்க. தேவைன்னா என்ன நோட்டிஃபிகேஷன்? குறைஞ்சபட்சம் ஒரு பெண்ணுக்கு உம்மா வாப்பா புருஷன் பிள்ளைகள் நெருங்கிய சொந்தம், இந்த 5 கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு பத்தினுடைய ஃபோன் காலோ ஏதோ அவங்க பேச வேண்டியது இருக்கு, நீங்க பேச, இதுக்கு மோட்டிவேஷன் போதுமா இல்லையா? அவ்வளோ. சரி, அந்த பெண் வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு துறையில ஒரு ஸ்பெஷலைசேஷன், ஒரு அந்த குறிப்பிட்ட துறை சம்பந்தமா, அது ஒரு வியாபாரமா இருக்கலாம். வீட்டில இருந்து ஒரு பெண் வியாபாரம் செய்யறாங்க, அந்த வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒரு குறிப்பிட்ட அதுல தெரியணும் எனக்கு, ஓகே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெண் டீச்சர், ஓகே இவங்க என்ன டீச் பண்றாங்க, அவங்க ஒரு மேத்தமெட்டிக்ஸ் இது ஒண்ணு. சரி, அது சம்பந்தமான விஷயத்தை நான் படிக்கிறதுக்கு நான் சில அப்கிரேட் எனக்கு தெரிஞ்சுக்கணும், அப்டேட்ஸ் எனக்கு இருக்கணும், ஓகே அதை தெரிஞ்சுக்குமா போதும். இப்படிதானே இருக்கணும்.